மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4 திருவாதிரை புனர்பூசம் 1 2 3க்கு முழுமையாக கிடைக்கணும். Maayan Mayam கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களோட பெயர்ச்சியில் என்னை பொறுத்தவரை சனி பெயர்ச்சியோடு கூடிய இந்த களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அவ்வளவு முக்கியத்துவம். Chozhi prasannam. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குடும்பம் இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அதில் ஒரு சின்ன காயம் பட்டாலோ ஒரு சின்ன சிராய்ப்பு ஏற்பட்டாலோ மனம் வேதனை பட்டுவிடும். போராடுகின்றோம், எத்தனையோ பட்டம் பதவிகளை வாங்குகின்றோம், செல்வங்களை சம்பாதிக்கின்றோம், இருந்தாலும் கொண்டாடுவதற்கு குடும்பம் வேண்டும் அல்லவா? அந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். சிலருக்கெல்லாம் அந்த இல்லறமே மிகப்பெரிய பிரச்சனையாக அமைந்து விடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த களத்திரகாரகன் சுக்கிரன். காரணம் என்னன்னா, தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இந்த மாதம் பயிற்சி ஆகின்றார். ஒரே பயிற்சி குரு பயிற்சி தான். அந்த பிரகஸ்பதி தேவகுருவாக இருந்தாலும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா 24/4/2024 மீனராசியிலிருந்து இரவு ஒரு 11 மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு பயிற்சி ஆகின்றார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பிரகஸ்பதியும், மீனத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா அதே மேஷத்திற்கு களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பயிற்சியாகின்றார்கள். இந்த ரெண்டு பேருடைய சதுராட்டம், இந்த ரெண்டு குருமாருடைய பயிற்சி பொறுத்த வரைக்கும் அவ்வளவு முக்கியம் தாங்க. குருவின் பார்வைக்கு எந்த அளவுக்கு சிறப்போ அந்த விட ஒரு பல மடங்கு சிறப்பு தான் களத்திரக்காரகன் சுக்கிரன். அவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால், அவன் மட்டும் கெட்டு போகாமல் நலமுடன் அமைந்து விட்டால் அற்புதம் என்றே சொல்வேன். பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சில் ஒரு அமைதியில்லை என்று சொல்கின்றார்கள் அல்லவா? கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 24 நாட்களுக்கு தான். இந்த 24 நாட்கள் ஏன் ஒரு நாழிகை இருந்தாலும் நம் வாழ்வையே புரட்டி வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம், ஒரு மாற்றம் ஏற்படுத்துமா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம்.
கவலையே பட வேண்டாம் மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி. இரண்டு குருமார்களுமே என்னை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி மட்டுமல்ல, அசுரகுருவாகிய கலத்திரக்காரனுடைய சுக்கிரன் மட்டுமல்ல, சுக்கிரனுடைய பேச்சுங்க அவர் பெருமையையும் காலத்துவத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆயகலை 64க்கும் இவன் தாங்க அதிபதி. வண்டி வாகனம் வாங்கணுமா, அந்த வண்டி பழைய வண்டியை புது வண்டியா மாற்றணுமா, ஒரு அனுபவிக்கணுங்க. கடைசி வரை அந்த பழைய வண்டியிலே வாழ்க்கை கிடைக்காது. புதிய புதிய வண்டிகள், அந்த வண்டி வாகனம்னு சொல்லுவாங்க, அதுக்கே இவன் தான் காரணம். அது மட்டும் இந்திராணியை தெய்வமாக கொண்டவன். களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். கணவன் மனைவிக்குள்ள மன ரீதியாக மட்டும் இல்லை, உடல் ரீதியாக வரக்கூடிய அந்த இன்ப துன்பங்களுக்கெல்லாம் இவன் தாங்க காரணம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்ன நினைக்கிறீங்க? அந்த அதாவது பொருத்தம் உடலிலும் வேண்டும், அதை புரிந்தவள் துணையாக வேண்டும் என்பார்கள். அந்த வகையில் அந்த பொருத்தம், உடல் பொருத்தம் சிறப்பாக அமையணும்னா அது களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்க வேண்டும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கிரகத்தை வைத்து அந்த கிரகத்தின் பயிற்சியை மட்டுமே வைத்து நாம் ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. Chozhi prasannam. குரு பார்வை சிறப்பாக இருந்தாலும் அது நமக்கு முழுமையாக பலன் தரணும்னா மற்ற கிரகங்களுடைய பார்வையும் இருக்கின்ற இடமும் சிறப்பாக அமையும். அந்த வகை களத்திரகாரகன் சுக்கிரன் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலையை தருகின்றார் 24 நாட்களுக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் 9ஆம் இடம். அந்த 9 சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஆனாலும் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியல. காரணம் என்னன்னா இதுதான் காரணம், கர்மா தான் காரணம், நல்ல தசாபுத்தி அமையாததான் காரணம். அதை அமைத்து தருகின்ற வல்லமை களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் வரைக்கும் கடந்த கால கசப்பு, கடந்த கால வேதனைகளை எல்லாம் மறந்து எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம் அகலுகின்ற ஒரு சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் தருகிறார். இது ஒண்ணு போறாதா? வாழுகின்ற காலத்துல பயம் இல்லாம அச்சம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையை தரப்போகின்றவர் யாருன்னா களத்திரகார சுக்கிரன் மிதுன ராசிக்கு. அது மட்டும் கிடையாது, எதிர்பாராத வெற்றி, அந்த வெற்றி தொழில வாழ்க்கையில் அமையும். குறிப்பா சொல்ல போனோம்னா கதிரவன் சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்னெல்லாம் சொல்கின்றமே, அந்த சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால ஒரு அற்புதமான யோகம் என்றே சொல்லுவேன். சூரியனும் சனியும் பகையாக இருந்தாலும் கூட அவர்கின்ற இருக்கின்ற இடம் பாக்கியஸ்தானம், மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல பாக்கியம். இவன் ஒரு பாக்கியசாலிப்பா, நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல பிள்ளைகள் அமைந்த ஒரு அற்புதமான மனிதன் என்று பகைவரும் பாராட்டுகின்ற ஒரு நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு தரப்போகின்றார். அதோடு சனியோடு கூடிய சூரியனும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அமைய போகின்றார்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு அவ்வளவு சிறப்பாக இல்லை, கடுமையான போராட்டம், தனித்து இருங்க, முடிந்தவரை தனித்து இருங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களோட பழக்க வழக்கம் இருந்தால் அதை நீக்கிடுங்க. நீண்ட தூர பயணங்கள்ல அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உணவருந்துவதோ அந்தரங்க விஷயங்களையோ மனம் விட்டு பேசுவதோ முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள்.
அவ்வாறு செய்வது உடல்நலம் மட்டுமல்ல, மனநலத்தையும் காப்பாற்றும். சந்திரன் ரெண்டை பொறுத்தவரைக்கும் அதீத ஆசையை தூண்டக்கூடியவர். தகுதிக்கு மீற ஆசை மிகப்பெரிய ஒரு துன்பத்தையும் துயரத்தையும் தந்துவிடும். அது மட்டும் கிடையாதுங்க, யோகாதிபதினு சொல்லுவாங்க. யோகாதிபதி யாருன்னு பார்த்தோன்னா பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய, இரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய் உச்சமாகி அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால், வம்பு வழக்கில் இருந்தால் நீர் ஓரடி மண் ஆவது இடமாவது சொல்லும் கிடைக்கும். வீடு கட்டி முடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு வீடு கட்டுவதற்கான பொருளாதார முன்னேற்றம், புதுமகனை புகு விழா போன்ற நிகழ்வுகளை எல்லாம் இந்த காலத்தில் நடப்பதற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல விதமாகவே முடியும். சனியை ஒருவரை தவிர ஏனைய அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. காரணம் என்னன்னா, ஏன் சனி உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், நல்ல தசா புக்தி அமையவில்லை. அதனால சனியினுடைய அரவணைப்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கணும். அவ்வாறு கிடைக்கின்ற சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். சொல்லலாம், என்னை மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் சனி பகவான் இருக்கின்றார். எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாவிட்டாலும் கூட சனி பகவானுடைய ஒரு அனுசரணை, சனி பகவானுடைய ஒரு கருணை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கல. அது பூர்வ ஜென்மத்தினுடைய சாபமாக கூட இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், குரு, ராகு ஆகியோர் கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் குருவை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில தரப்போகிறார். அந்த குரு பயிற்சியும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் பயிற்சியோடு நடைபெறப் போகின்றது. ஆக குருவினுடைய முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை தேவகுருவும் அசுரகுருவும் அமைத்து தருகின்றார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த ஒரு அந்யோன்ய பாதிப்புன்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் பாராமுகம், புரிந்து கொள்ளாத தன்மையை மாற்றி குடும்பத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவார். அரசு சார்ந்த தண்டனைகள், அரசு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை தருவார் செவ்வாய். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக தீர்வும். சகோதர சகோதரிகள் மத்தியில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து அனுசரித்து போவுங்க. அத்தனை விஷயங்களையும் மொத்தமாக அறிமுகம் இல்லாத மனிதனிடம் கொட்டி விடாதீர்கள். அதே நேரம் விரலுக்கு தகுந்த வீக்கம், அதாவது ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு சேமிப்பு, ஒரு சிக்கனம் இருப்பது சிறப்பு. ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கோ ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கோ கடுமையான போராட்டம் பிரயாசப்பட்டீங்க இல்லையா, அந்த போராட்டத்துக்கு விடிவு காலம் இந்த 24 நாட்கள் சுக்கிரனுடைய பயிற்சி. உங்களுடைய வெற்றி, உங்களுடைய நம்பிக்கை அற்புதமான ஒரு நிலையை தரப்படுது. உங்களுடைய கனவுகளில் ஒன்று நிறைவேறுவதற்கான சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு நன்மை தெரிந்தாலும் கூட அவனுடைய அசுர கிரகம் மட்டுமல்ல, அவன் கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியவன். தவறான பாதையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு நிலையில அவன் செய்ய இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க செய்யற ஒரு சின்ன தப்பு கூட மிகப்பெரிய பூதகரமாக வந்து உங்கள் பேருக்கு கெட்ட பெயரை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதீத ஆசையை தூண்டி வைத்து அதன் காரணமாக சிக்கல்ல மாட்டி விட்டுருவார். கவனமாக இருப்பீர்களானால் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பழிபாவங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரர் சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிக்கின்ற ஒரே காரணம், ஓரளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நீண்ட தூரம் பிரிந்த இரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை இந்த 24 நாளுக்கு களத்திரக்காரனாகிய சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். குரு பயிற்சியிலே பிரகஸ்பதியாக குருவும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். தடைபட்டு போன தொழிலாகட்டும், தடைபட்டு போன திருமண வாழ்வாகட்டும், தடைபட்டு போன ஏதொரு நிகழ்வாக இருந்தாலும் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நமக்கெல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தி நினைப்போம். அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. உலகின் முதல் முதலாக 8 அடி உயரத்தில் பிரகஸ்பதிக்கு கும்பாபிஷேகம், குருவுக்கு கும்பாபிஷேகம். விஷ்ணுவினுடைய அம்சமும் குருவின் அம்சம்தான். ஹயகிரீவர் என்று சொல்லக்கூடிய அவரும் குருவின் வடிவமே. கையிலே ஓலை தாங்கி ஜபமாலை தாங்கிய ஒரு வடிவம். குருவுக்கெல்லாம் குருவாகி அந்த குருமணி அகத்தியருக்கு லோபமுத்திருவாக்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தந்தவரே அந்த ஹயகிரீவர் தான். 1க்கு 2 குருவினுடைய கும்பாபிஷேகம் நடைபெறுவதனால நீ அவசியம் வந்து கலந்துக்கணும்.